Welcome back to Tamil DTH official. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா ஏர்டெல் டிடிஹெச்சோட சிறப்பு அம்சங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து முழுமையாக பார்க்க போறோம். இந்த Airtel DTH பார்த்தீங்க அப்படின்னா 1998ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தாங்க தொடங்கப்பட்டிருக்கு. இந்த ஏர்டெல் டிடிஹெச்ல என்னென்ன சிறப்பு அம்சங்கள் அவங்க வந்து அந்த 1908ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருந்தது இப்போ வரைக்கும் 2024 வரைக்கும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் வந்து புதுசாக அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க, அவங்களுடைய நெட்வொர்க்கில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ நீங்கள் அப் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஆஃபரில் மிக மிக குறைந்த விலையில் Airtel DTH booking மூலமாக நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. அதை டேரெக்டாக போய் இணைஞ்சிக்காங்க. இணைஞ்சிட்டு குரூப்போட அட்மின்ட்டை நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் SMS பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க ரீசனபிளான ரேட்டில் அவங்க வந்து பண்ணி தருவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Airtel DTH பார்த்திங்க அப்படின்னா 1998ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தாங்க தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து தொடங்கப்படும் போது டாடா ஸ்கைன்னு தாங்க இதை வந்து பெயர் வச்சு அழைக்கப்பட்டுட்டு வந்திருந்தாங்க. ஸோ 2008க்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஏர்டெல் டிஜிட்டல் டிவியாகவே அவங்க வந்து சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க, அதாவது நேமை சேஞ்சஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதோட சிறப்பு அம்சங்கள் அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2008க்கு அப்புறம் அவங்களுடைய நெட்வொர்க்கில் என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன பண்ணிட்டு வந்தாங்க, ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் அப்டேண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டு பாருங்கள். Airtel DTH பார்த்திங்க அப்படின்னா one of the best network. அவங்களோட குவாலிட்டி குவான்டிட்டி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 2008ஆம் ஆண்டில் பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட குவாலிட்டி ரொம்ப கம்மியாக இருந்தாலுமே 2011க்கு அப்புறம் HD பாக்ஸை அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா HD தரத்தில் அவங்க வந்து சூப்பரான குவாலிட்டியில் 32 இன்ச்சு 40 இன்ச்சு டிவிலெல்லாம் பக்காவான குவாலிட்டியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி வசதிகள்லாம் அவங்க வந்து ஒன் பை ஒன்னாக அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்தாங்க. அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது எக்ஸ்ட்ரீம் பாக்ஸும் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அப்போது எக்ஸ்ட்ரீம் நீங்கள் வந்து 4K சேனல்கள் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. 2021ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பார்த்திங்க அப்படின்னா ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் செட்டாப் பாக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா ஆண்ட்ராய்ட் 10 அடிப்படையாக கொண்டு HDR streaming, Google Assistant, Chromecast, so இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸோடு அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வாங்குறதுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் வந்து இந்த ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு ஏர்டெல்லோட ப்ராட்பேண்ட் சர்வீஸ், அதாவது வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் ஈஸியாக நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். அது எப்படி வாங்குறது அப்படின்னா உங்களோட நியர்பையில் உள்ள டீலரு இல்லைனா வந்து கடைகளில் நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு வந்து சிறந்த முறையில் குறைந்த விலையில் அவங்க வந்து பண்ணி தருவாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஏர்டெல் மியூசிக்கை நம்ம வந்து பார்க்கலாம். இந்த ஏர்டெல் மியூசிக் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2010ஆம் ஆண்டு இதை வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணாங்க. ஸோ அப்போ லான்ச் பண்ணதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் வந்து நல்ல வரவேற்பு தாங்க மக்கள் மத்தியில்.
ஸோ நிறைய நண்பர்கள் இதை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து நீங்கள் ஏர்டெல் சிம்மு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதர் சிம்மு நீங்கள் யூஸ் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து ஃப்ரீயாகவே அவங்க வந்து ஏர்டெல் மியூசிக்கை அவங்க வந்து தராங்க. ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். எல்லா சாங்ஸும் இதில் வந்து அவங்க அப்லோட் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைப்படுற சாங்ஸை நீங்கள் வந்து எல்லா சாங்ஸும் நீங்கள் வந்து இந்த ஏர்டெல் மியூசிக் வழியாக நீங்கள் வந்து கேட்டு மகிழலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏர்டெல் டிஜிட்டல் டிவி வச்சுருக்கவங்களுக்கும் ஃப்ரீயாகவே அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த ஏர்டெல் மியூசிக்கு. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஏர்டெலோட ப்ராட்பேண்ட் சர்வீஸ், அதாவது வந்து இன்டர்நெட் சேவை வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அஃபீஷியலாக நம்மளுக்கு வந்து எப்போ லான்ச் பண்ணாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஆக மொத்தத்தில் இது வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இந்த லான்ச்சிங் பீரியடில் பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான யூசர்ஸ் இதுக்குள்ளே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இதோட பிளான்ஸ்ன்னு பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து Airtel DTH யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரீம் பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேனரில் காட்டுற தகவல் உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெறும் 999 ரூபா நீங்கள் வந்து ஃபைபருக்கு நீங்கள் வந்து கட்ட போகிறீங்க. வெறும் 350 ரூபா வந்து டிடிஹெச்சுக்கு நீங்கள் வந்து கட்ட போகிறீங்க. ஆக மொத்தம் 1099 ரூபா மட்டும்தான் நீங்கள் வந்து பே பண்ணணும் ஆஃபரோட. ஃபைபர் வித் 200 MBPS ஸ்பீடோடு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதாவது வந்து 100 MBPS கோட் இருக்குது, 30 MBPS code இருக்குது. நீங்கள் தேர்ந்தெடுக்கிற பிளானில் தான் இருக்குது. இதில் வந்து மொத்தமாக நம்மளுக்கு வந்து 14 OTT apps அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 350 ப்ளஸ் டிவி சேனல்ஸ் அவங்க வந்து கொடுக்குறாங்க. அப் டு 1000 வரைக்கும் நம்மளுக்கு வந்து கேஷ்பேக்கை அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் வந்து நிறைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. தெரியாத நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீடியோ மூலமாக பயன்பெறலாம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்காங்க. இந்த வீடியோ க்ரோத் ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம Tamil DTH official சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் புத்தம்புது டிடிஹெச் சம்மந்தமான ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸை நீங்கள் வந்து ஈஸியாக Tamil DTH official channel வழியாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Thank you.